அரங்கரும் அடியேனும். ஓம் அகத்தீசாய நம. அரங்கமுருகா நினது திருவடி சரணம். திருக்குறள் சூது. வேண்டற்க வென்றிடினும் சூதினை வென்றாதூம் தூண்டிற்பொன் மீன் விழுங்கி அற்று. தூண்டிலில் உணவை வைத்து மீன்களை பிடிப்பது போல சூதாட்டம் வெற்றியை தருவது போல காட்டி பொருளை அனைத்தும் அபகரித்துவிடும். சூது பல வகையிலும் தீமையே தரும். இறைவன் தந்த வாழ்நாட்களை வீணாக்காமல் வாழ்வதே சிறப்பறிவு என்ற ஆறுமுக பெருமானே. கள்ளுண்ணாமை அதிகாரத்திற்கு பிறகு சூது என்ற அதிகாரத்தை வைத்திருப்பது திருவள்ளுவ பெருமானின் பேரறிவை, ஞானத்தின் நுட்பத்தை சிந்திக்க வைக்கிறது. அறிவை மயக்கி செயல்பட வைப்பதில் சூது இரண்டாவதாக உள்ளது. சூது என்பது எத்தகைய வலிமை உடையது என்பதை உணர வேண்டும். இந்த பூமியாகப்பட்டது கலியுகத்தின் உச்சத்தில் இயங்கி வருகிறது. மக்கள் மாயைக்கு வசப்பட்டு வாழும் சூழலே அதிகம் உருவாகியுள்ளது. ஐம்புலன்கள் மூலம் அறியும் பொருள்கள் எல்லாம் அழியும் தன்மை வாய்ந்தது என்பதை உணர வேண்டும். தெளிவற்ற மனநிலை உடையவர்களே இத்தகைய மது, சூது, வாது போன்ற மாயையில் மயங்குகின்றார்கள். இத்தகைய மூன்று விதமான மயக்கத்தையும் தேடக்கூடாது என்கின்றார்கள் ஞானிகள். ஏனெனில் மனமயக்கம், குணதோஷம், உடல் நாசம் உண்டாகிவிடும். மாந்தர்களின் புத்திக்கு மட்டுமே இத்தகைய மூன்று விதமான குணங்கள் உள்ளது. ஆனால் ஆன்மாவிற்கு குணங்கள் ஏதும் இல்லை. சூது என்பது வள்ளுவர் விளையாட்டை மட்டும் குறிப்பிடவில்லை. பேச்சிலும் செயலிலும் பிறர் பொருளை அபகரிப்பதிலும் சூது நிறைந்துள்ளது என்கின்றார். இத்தகைய மயக்கத்திலிருந்தும் மாயையில் இருந்தும் விடுபடுவதற்கு ஒரே வழி தர்மத்தின்பால் மனதை செலுத்துவதே இதற்கு சரியான தீர்வு என்று உபதேசித்தவர் ஆறுமுக அரங்கமகா தேசிகர். நமது மனதை எல்லா விஷயங்களிலிருந்தும் திருப்பி தெய்வமாக காட்சியளிக்கும் குருவிடம் மட்டும் மனதை நிலைபெற செய்தால் உலக மாயையில் இருந்து விடுபட்டு ஞானம் பெற்று வாழலாம். குருவே சரணம். குருவின் திருவடி சரணம். குருவின் அருளோடு பணிவான காலை வணக்கம்.